மூட்டு வலி ரொம்ப சிறப்பான ஒரு மருந்துன்னு பார்த்திங்கன்னா பிரண்டை. இந்த பிரண்டைக்கு பேர் வந்து வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. நேச்சுரல் கால்சியம் சப்ளிமெண்ட் வந்து பிரண்டை மாதிரி வேறு எதுலேயுமே இருக்காது. எங்கே வலி இருக்கோ வலி இருக்க இடத்துல ஒத்தடத்தை கொடுத்து மேலே இந்த சுடுதண்ணி மேலே ஊற்றி விடலாம். இது பண்ணோம் அப்படின்னா வலிகள் வந்து உடனடியாக நல்லா கம்மியாகும்.
உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் ரெண்டு நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை, யாரோட உதவியும் தேவையில்லை. உங்களுக்கு நீங்களே எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாம குணப்படுத்தக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் போது தெரப்பி. அப்படி என்னப்பா இருக்கு, ரெண்டு நிமிஷத்துல ஒரு வலி குணப்படுத்த முடியுமா? பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனா ரெண்டு நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? அப்படித்தானே யோசிக்கிறீங்க? நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான். இப்போ உங்களுக்கு யார் சொல்லி தருவாங்கன்னா இயற்கை மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை எடுக்க போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மூட்டு வலி ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வயது முதிர்வுனால் வரக்கூடிய மூட்டு தேய்மானம்னு சொல்லுவாங்க. இதனால் வந்து வரக்கூடிய மூட்டு வலி அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று ஜவ்வு தேய்மானம், இதெல்லாமே வந்து அது அதில் வரக்கூடிய காரணங்கள். அப்பர் டிபியா, லோயர் டிபியாவில் இருக்க காண்டைல் ப பார்ட்டில் வரக்கூடிய டீஜெனரேஷன்னு சொல்லுவாங்க, தேய்மானம். அந்த தேய்மானத்தினால இருக்கலாம். அல்லது சியாட்டிகா ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. முதுகு தண்டு வடத்தில் லும்போரல் டிஸ்க்கு அல்லது செர்விக்கல் ரீஜனில் வரக்கூடிய டிஸ்க்கு கம்ப்ரெஷன்னால் கூட உங்களுக்கு மூட்டு வலி, கால் வலி எல்லாம் வரும். மூட்டு வலிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு மருந்துன்னு பார்த்திங்கன்னா பிரண்டை. இந்த பிரண்டைக்கு பேர் வந்து வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க. நேச்சுரல் கால்சியம் சப்ளிமெண்ட் வந்து பிரண்டை மாதிரி வேறு எதுலேயுமே இருக்காது. நல்லா இந்த கொழுந்து பிரண்டையை எடுத்து அதில் மேலே அந்த தோல் சீவிட்டு லேசாக எண்ணெய் விட்டு வணக்கிட்டு நம்ம வீட்டில் எப்படி நம்ம துவையல் சட்னி அரைக்கிறோமோ அதே மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மூட்டு தேய்மானம் மிக எளிமையாக வீட்லேயே நம்ம சரி பண்ணிக்கலாம். அல்லது ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ஒரு முறை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த எருக்கலான் இலை இருக்கு இல்லைங்களா, சூடு பண்ணிவிட்டு காலில் ம பாதத்தில் வச்சு நீங்கள் ஒரு சாக்ஸ் போட்டுக்கலாம். சாக்ஸ் போட்டு இரவு படுக்க போகிறப்போ அது மாதிரி போட்டு வந்திங்கன்னா குதிவாதம்னு சொல்லக்கூடிய குதிங்காலில் இருக்கக்கூடிய வலிகளுக்கு இது கேட்கும். எந்த மூட்டில் என்ன பிரச்சனைங்கிறத பொறுத்து. இப்போ இந்த எருக்கலா இலை வந்து பாதத்தில் இருந்ததுன்னா அங்கே அந்த இடத்துல வச்சு இது பண்ணிக்கலாம். செவ்வாழைப்பழம் இதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து உணவு முறையில் நம்ம சரி பண்ணிக்க முடியும். அதெல்லாமல் இது மேலே போடுறதுக்கு என்ன அப்படின்னா கடுகெண்ணெய் மற்றும் இழுப்பெண்ணெய், இது ரெண்டும் வந்து மூட்டு ஜவ்வுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனால் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு எண்ணெய் அப்படின்னா இது விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் வந்து ஜவ்வுகளுக்கு நல்ல லூப்ரிகேஷன் கொடுக்கும். ஒவ்வொரு எலும்பு தேஞ்சு போயிடுச்சு, ஜவ்வு ரெண்டு எலும்புகளுக்கு மூட்டுக்கு இடையில ஜவ்வு இருக்கும். இந்த ஜவ்வு தேஞ்சு போச்சுன்னா இப்படி கால் அசைகிறப்போ ஒன்றுக்கு ஒன்று உராசுறப்போ உங்களுக்கு வலி அதிகமாக இருக்கும். இந்த விளக்கெண்ணெயானது என்னென்னா இந்த ரெண்டு எலும்புக்கு இடையில ஒரு க்ரீஸ் அப்ளை பண்ண மாதிரி ஒரு லூப்ரிகேஷன் கொடுத்துரும். அப்போ வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா உராயாமல் வந்து மடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதனால் நீங்கள் ஒரு அஞ்சாறு எருக்கலான் இலை, கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பிரண்டை, சுக்கு, சித்தரத்தை இது மாதிரி கடைச்சரக்குகள் போட்டு எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சு வடித்து எடுத்துக்கலாம். இதில் கிடைக்கும் அப்படின்னா நமக்கு நொச்சி இலை இருக்குது இல்லைங்களா, நொச்சி இலையை சாறு எடுத்து அது கூட சேர்த்தி அந்த சாரெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் அந்தளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த எண்ணெயை எடுத்து தேய்ச்சி வச்சுக்கலாம். இப்போ நொச்சி கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, இதுகளை போட்டு சூடு பண்ணி மேலே போட்டு வந்தோம்னா ரொம்ப சிறப்பான தீர்வாக இருக்கும். இது அல்லாமல் குளிக்கிறோம் இல்லைங்களா, குளிக்கிற நேரத்தில் புளியந்தலை, கொட்டமுத்து இலை, நொச்சி இலை இது மூணையும் பதினஞ்சு இருபது லிட்டர் தண்ணி இருக்குதுன்னா அதில் போட்டு நல்லா ஒரு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு இந்த இலை எல்லாத்தையும் எடுத்து ஒரு துண்டில் போட்டு நல்லா கிளி கட்டின மாதிரி கட்டி எங்கே வலி இருக்கோ வலி இருக்கிற இடத்துல ஒத்தடத்தை கொடுத்து மேலே இந்த சுடுதண்ணி மேலே ஊற்றி விடலாம். இது பண்ணோம் அப்படின்னா வலிகள் வந்து உடனடியாக நல்லா கம்மியாகும். இது ஒரு இயற்கையான முறை. இதெல்லாமே வந்து வீட்டில் நம்ம வந்து செஞ்சுக்கலாம்.